இங்க பாருங்க, விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு தான் ஆச்சியா ஒரு கொலக்கட்டை சமைச்சு தாமா அப்படின்னு சொன்னதுக்கு எப்படி அரை அரை இட்லியா வைப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி வச்சிருக்காப்பா உள்ள. இதை பார்த்தோன்னா பிள்ளையார் உள்ள வருவாரா ஃபர்ஸ்ட்? உள்ள இருக்கிற பிள்ளையாரும் போட்டா கூட வெளியே தாண்டி குதிச்சு போயிடுவாரு. இது எப்படி இப்படியா வைப்பாங்க ஒரு மனுஷன்?
சுட்டு கொடுத்ததே பெருசு. போ அப்படி.
சுட்டு கொடுத்து நீ சுட்டு கொடுப்பாவிய. இங்க நீ காமி அவிய கிட்ட. இங்க பாருங்க எப்படி பிஞ்சு பிஞ்சியா அரை இது.
பிஞ்சதை எடுக்காத, முழுசா இருக்கிறத காட்டு.
ஏன் முழுசா இருந்தாலும் என்ன?
இங்க பாருங்க,
அங்க பாருங்க. ஐயா ஐயா,
இது காட்டு.
இப்படி ஒரு அறவே காட்டு இந்த சாப்பிடுவாவில அப்படி வச்சிருக்கா.
அதான் பாருங்க, அழகா வந்திருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு. இங்க பாருங்க,
விநாயகர் சதுர்த்திக்கு எனக்கு கொலக்கட்டை சாப்பிடணும்னு இப்படிதான் எழுதி வச்சிருக்கு பேரு. இந்த மாதிரி பண்றாளே, இது எவனாட்டு ஒரு மனுஷ போய் வாயில வைப்பானா இல்லை எடுத்து சாப்பிடுவானான்னு கேட்கேன். சும்மா மட்டும் வாயில வைக்கிற மாதிரி இருக்குங்க, நல்லா சாப்பிடுற மாதிரி தொலையில கொட்டுற போற மாதிரியே வைப்பாவன். ஒரு மனுஷனுக்கு கொலக்கட்டை போட்டோம்னா எடுத்து திங்கணும், அப்படி வைக்கணும். சரிங்க, இன்னைக்கு ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி நாள், நல்லா கொண்டாடுங்க. உங்கள் வீட்டில் நல்லா கொலக்கட்டை வச்சுன்னா நீங்கள் தான் புண்ணியமா, நல்லா சாப்பிடுங்க.
எல்லாரும் வாங்க கொழுக்கட்டை சாப்பிடலாம்.
நம்மளுக்கு சதுர்த்தி நாளுக்கு இன்னைக்கு அரை இட்லி தான் திங்கணும்னு வச்சுருக்கு. எல்லாம் சாப்பிடுங்க நல்லா. நல்லா வாங்க சாப்பிடுவோம், இங்கே வாங்க.